ஒரு போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண்ணோ ஒரு சிறுவரோ போய் முறையிடும் நிலை வடக்கு கிழக்கிலே மிகவும் கேவலமானதாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும் இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது யூடியூப் கலாச்சாரம் அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள் ஒருவர்தான் தான் கிருஷ்ணா உண்மையை சொல்லு நீ சிரிக்கிறியா அழுகிறியா தெரியலையப்பா அவர் ஆர் என்றால் எங்களுடைய என்பிபி ஆண்டினால் ஜாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதாக கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த எஸ் கே கிருஷ்ணா என்ன சொன்னா கேட்டேன் அவளாச்சு சாப்பிட்டா சொன்ன நீ ரனகலமா சொல்லி என்ன உசு பேத்திய அளவ அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்கா உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கம் இல்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு நீ எல்லாம் ஒரு மனுஷன் இது உனக்கு கேவலமா இல்ல அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக் போட்டுக்கிறார் இந்த நபர் பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட அதாவது தப்பாவது கேள்வியே உங்க கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபஞ்சமாக கொண்டு செல்வது இந்த டி கே கார்த்திக் இவர் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன் நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள் ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது இன்றைய தினம் முல்லை முல்லைத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுபாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள் உங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும் பெண்கள் என்று எங்கள் நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் பெறுகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும் ஆனால் போடல நாங்கள் இதுவரைக்குமே கதைக்கிறேன் இதுவரைக்கும் வடக்கு கிழக்கில் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுத்த எங்களுடைய அம்மணி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார் நீங்களும் ஒரு பெண் தயவு செய்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும் அந்த எஸ் கே கிருஷ்ணா

டொலண்டமான கே அங்கே அவர்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படபடுகிறார்கள் சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் இழுத்தில் தருகிறேன் என்ன சிரிப்பு ராஸ்கல் என்ன சின்ன புளத்தமா